சிவாய் நம்ம திருச்சிற்றம்பலம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் இருப்புங்கிற கிராமத்தில் குளத்து அருகே வெட்ட வெளியில் ஒரு கோமுகம் உடைஞ்ச நிலையில் ஆவுடையும் புதஞ்ச நிலையில் ஒரு லிங்கபானம் இருக்கிறதா கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு தகவல் கிடைச்சது. நேரில் போய் பார்த்தா அறுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் இப்படி சிதைஞ்சும் புதஞ்சும் இருந்தது. அம்பாள் சிலையும் இருந்ததன் அடையாளமாக அம்பாளுடைய பாதம் மட்டுமே கிடைச்சிருந்தது. ஊர் மக்கள் ஒப்புதலோட லிங்கபானத்தை தோண்டி எடுத்தா மூணரை அடி அளவு உயரத்தில் இருந்தது. உடனடியாக ஆவுடை மற்றும் நந்தியம்பெருமான் செய்து வரப்பட்டு பீடங்கள் அமைச்சு திருவேணிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. உடனுக்குடன் மேற்கூரை இருபத்தி ரெண்டுக்கு பதினேழுங்கிற பெரிய அளவில் அமைச்சு கொடுக்கப்பட்டது. தெய்வ திருமுறை பதியங்கள் பாடி சிவவாத்தியங்கள் முழங்க தமிழ் முறைப்படி வேள்வி நடந்தது. தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் மக்கள் பெருமானை மனதார வேண்டி வழிபாட்டில் கலந்துக்கிட்டாங்க. பக்கத்திலேயே மக்களுக்கு உணவு தயாரானது. தொடர்ச்சி ஆலயத்தில் வழிபாடு நடக்க வேண்டி அரண்பணி அறக்கட்டளை மூலமாக திருமுறைகள் அடங்கிய புத்தகங்கள் வழங்கப்பட்டு சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை வழிபடக்கூடிய முறைகள் பற்றி விளக்கப்பட்டது.
இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அருகிலேன் என்று வருந்தி பாடியிருக்கிறார். தாயுமான சாமியினுடைய வரி. ஏன் நேற்று செய்த புண்ணியத்தில் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது, ஆனால் இன்னைக்கு இன்னும் இதை விட நல்ல புண்ணியம் பண்ணுன்னு நினைக்கிறதை விட்டு போட்டு நாம் அதுக்கு மாறானவற்றை பண்ணினால் என்ன வாய்க்கும்? அருமைப்பாடுடைய பிறவியை இழக்கின்ற வாய்ப்பு கிடைச்சு. இன்னைக்கு தேவாரம் படிக்கிற வாய்ப்பை இழந்துட்டோம், இந்த திருமுறை பாடுகிற வாய்ப்பை இழந்துட்டோம், பூசை பண்ணுற வாய்ப்பை இழந்துட்டோம்னா மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து சேருவதற்கு எண்பத்தி நான்கு லட்சம் முறை செத்து பிறந்து வரணும்.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா ப்ளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்துங்க. நூறு ரூபாயில் நூறு சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
ரொம்ப நன்றி. எங்க அரண்மனை மாதிரி ஒரு வழிகாட்டி எங்க.